வணக்கம். ஜூலை மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையிலே அண்மை காலத்தில் இடம்பெற்று வருகின்ற போலீஸ் திணைக்களத்துக்குள்ளே நடைபெற்று வருகின்ற பல்வேறு விடயங்கள் குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. பயிரை மேய்கிற இந்த வேலிகள் குறித்து களையெடுப்பு இடம்பெற்று வருவதாக ஜனாதிபதியே பல தடவைகள் சொல்லியிருந்தாலும் அது எப்படி நடைபெறுகிறது என்பது குறித்து இதுவரை உத்தியோகபூர்வமான தகவல்கள் இல்லை. இந்த சூழ்நிலையில் அண்மையில் வெசக் பௌர்ணமி தினத்தன்று விடுவிக்கப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே விடுவிக்கப்பட்ட சில கைதிகள் குறித்து சர்ச்சைகள் எழுந்திருந்தன. அதில் ஒருவர் அத்துல திலகரட்ன, உங்களுக்கு பல பேருக்கு ஞாபகம் இருக்கு. மோசடியான முறையில் மிக பெரும் நூதன திருட்டொன்றை வங்கியிலே ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றில் நடத்தியவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனாலும் கைது செய்யப்பட்ட ஒரு வாரத்திலே இந்த பொது மன்னிப்பின் கீழே விடுவிக்கப்பட்டவர் அவர். அவருக்கு இன்று மீண்டும் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அத்துல திலகரட்ன என்ற அந்த மர்ம நபரை பற்றிய பல்வேறு விடயங்களை இன்றைய செய்திகளிலே கொண்டு வருகிறேன். இதேபோல் நேற்றைய நாளில் இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு விடயமும் மனதுக்கு ஆறுதல் தந்த ஒரு விடயமும் 16 தமிழ் அரசியல் கைதிகளின் விடுவிப்பு பற்றியது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை மீள உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள் என்ற அடிப்படையில் இந்த 16 பேரும் கடந்த சில ஆண்டுகளாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்து சிறை வைக்கப்பட்டிருந்தவர்கள், அதுபோல பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தவர்கள். இவர்கள் அத்தனை பேரும் இப்பொழுது எல்லா விதமான குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுவிக்கப்படுகிறார்கள். இந்த செய்திகள் குறித்து பல்வேறு ஊடகங்களில் வெளியான செய்திகள் குறித்து சில குழப்பங்கள் உங்கள் மத்தியில் இருக்கலாம். அதை பற்றி ஒரு தெளிவுபடுத்தல் உண்டு. எவ்வாறு இந்த 16 பேரும் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள், அதுபோல யார் யார் இவர்கள், இவர்கள் மீது சுமத்தப்பட்ட 28 குற்றச்சாட்டுகள் என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் குறித்து ஒரு விரிவான விளக்கம் ஒன்றை கொண்டு வருகிறேன். செம்மணி புதைகுழி அகழ்வு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அங்கே புதிய களம் ஒன்று இப்பொழுது ஆராயப்படுவதற்கான ஸ்கேன் செய்யப்படக்கூடிய வாய்ப்பு ஒன்று ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேவேளை அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பால் போத்திரை வைத்திருந்த குழந்தை குறித்த விடயமும் இன்றைய நாளில் வெளியாகி இருக்கிறது. அதை பற்றிய விவரங்களையும் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். ஆனால் இன்றைய நாளில் பிரதானமான விடயமாக அமைந்திருப்பது வெகு விரைவில் கைது செய்யப்பட போகிற ஆளும் கட்சியைச் சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் செய்த குற்றம் என்ன என்பது குறித்தும் விவரமாக இந்த விரிவான செய்திகளில் தருகிறேன். அதே போல ஆளும் தரப்பைச் சேர்ந்த ஒரு அமைச்சர், ஒரு பிரதி அமைச்சர், அதுபோல அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் மூலமாக மேயராக, மாநகர சபை தலைவராக மாறிய ஒருவரும் இவ்வாறு விசாரிக்கப்பட போகின்றார்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால். அவர்கள் செய்த குற்றம் என்ன, இல்லாவிட்டால் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற விடயங்கள் என்ன, இது குறித்து சில விரிவான விடயங்கள் உங்களுக்கு கட்டாயமாக வர வேண்டும். இந்த விரிவான செய்திகளுக்கு செல்ல முதல் ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு போகலாம். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அண்மை காலமாக இந்த அமெரிக்க தீர்வை விவகாரம் குறித்து இப்பொழுது அமெரிக்க பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேபோல வருகின்ற திங்கட்கிழமை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மாலத்தீவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்கிறார். மாலத்தீவிலிருந்து விடுக்கப்பட்டுள்ள உத்தியோகபூர்வமான அழைப்பை ஏற்றி அவர் இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக இந்த நாளில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். இந்த நாளில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மாலத்தீவுகளுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்ற செய்தி பல பேரும் அறிந்த ஒரு விடயம். இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயம் இந்த இந்திய, இலங்கை, மாலத்தீவு ஆகிய முக்கோண தொடர்பட்ட ஒரு விடயமா என்ற கேள்வியையும் இப்பொழுது எழுப்பியிருப்பதை அவதானித்திருப்போம். இது பற்றி இந்த இடத்திலே தான் ஒரு சில முக்கியமான கேள்விகளை இந்த அரசாங்க தரப்பு பற்றி நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஆளும் தரப்பு கடந்த கால ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்களைப் போல அல்லாமல், கடந்த காலங்களில் ஆட்சி அமைத்த கட்சிகளைப் போல அல்லாமல் புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்றை கொண்டு வருகிறோம். தூய கரங்கள், எந்த விதத்திலும் ஊழல் படியாத ஆட்சி இங்கே நடக்கும். அதுபோல ஆளும் தரப்பு என்பதற்காக விசேட சலுகைகள் தேவையில்லை, ஏன் மக்களின் வரிப்பணத்தில் சம்பளத்தை கூட எடுத்துக்கொள்ளப் போவதில்லை என்றெல்லாம் உறுதிமொழி வழங்கி ஆட்சிக்கு வந்தவர்கள் இந்த அரசாங்கத்தினர். இந்த அரசாங்கத்தின் கட்சியாக, பிரதான கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் கூட்டணியிலே, தேசிய மக்கள் சக்தியிலே இருக்கின்ற மிக முக்கியமான கூட்டணி கட்சியாக இருக்கின்ற JVP அப்படியான காலாகாலத்தின் அடிப்படையிலான கொள்கைகளின் அடிப்படையில் செயற்பட்டு வருவது உண்டு. ஆனால் ஆட்சிக்கு வந்த காலத்திலேயே ஒரு சில வாக்குறுதி மீறல்கள், அதுபோல ஆரம்பத்திலே உரைத்த பொய்கள் போன்ற பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. சிறுபான்மையினர் மீதான அண்மைக்கால நடவடிக்கைகளை பொறுத்தவரையில் திருப்தி தரக்கூடிய நடவடிக்கைகள் இந்த எதுவும் கிடையாது. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படவில்லை, அதன் கீழே அதிகமானோர் கைது செய்யப்படுவது சிறுபான்மையினராக இருக்கின்றார்கள் என்ற விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. இதுவரைக்கும் அவர்கள் வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் தாங்கள் தேர்தல் மேடையிலே முன்வைத்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வினால் முன்வைக்கப்பட்ட அழகான வாழ்க்கை, வளமான நாடு போன்ற விடயங்கள் குறித்து எந்த ஒரு விடயமும் அண்மை காலத்தில் முன்னெடுக்கப்படவில்லை, இல்லாவிட்டால் மிக மெதுவாகவே கொண்டு செல்லப்படுகின்றன என்ற குற்றங்கள் இருக்கின்ற வேளையில் அண்மை காலமாக எதிர்த்தரப்பு அரசியல் கட்சிகள், முன்னை நாள் ஆட்சியாளர்கள் பல பேர் ஊழல் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் மீதான விசாரணைகள் முடுக்கிவிடப்படுகின்றன. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு பல கடந்த கால முறைகேடுகள் குறித்த விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. பல பேரை தூக்கி உள்ளே போட்டிருக்கிறது. இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அதுபோல நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவும் இப்போது தன்னுடைய விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இதெல்லாம் மக்கள் எதிர்பார்த்த ஒரு விடயம். கடந்த காலங்களில் குற்றங்கள் புரிந்தோர், சட்டத்துக்கு முரணாக சொத்து சேர்த்தோர், அதுபோல அரசாங்கத்தை எய்த்து மக்களை எய்த்து மக்கள் வரிப்பணத்தில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தோர் ஆகியோர் கைது செய்யப்பட வேண்டும் என்று தெளிவு. ஆனால் இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைய நாளில் ஆளுந்தரப்பினர் மீது ஒரு சில குற்றச்சாட்டுகளை பற்றிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஒன்று, இது மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கும். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்களுக்கும் பெரும் ஏமாற்றமாக இருக்கும். அதிலே ஒருவர் அமைச்சர் வசந்த சமரசிங்க, இன்னொருவர் ஒரு பிரதி அமைச்சர், அதுபோல கடுவலை மாநகர சபை மேயரும் இதிலே இருக்கிறார். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் கைது செய்யப்படவும் போகின்றார். இந்த விவரங்கள் எங்களுக்கு வெளியாகின்ற வேளையில் அதை பற்றிய விரிவான செய்திகளை சொல்ல வேண்டும். ஆனால் இதிலே மக்கள் ஏமாற்றம் அடைவதோடு சேர்த்து இன்னொரு விடயத்தில் ஆறுதல் பட்டும் கொள்ளலாம். கடந்த கால அரசாங்கங்களாக இருந்தால் சில விடயங்களில் இவர்கள் மீதான தவறுகள், தப்புக்கள் மூடி மறைக்கப்பட்டிருக்கும் என்ற விடயம்தான். என்னதான் நீதிமன்றம் இதிலே தலையிட்டு விசாரிக்க சொல்லி, இப்பொழுது அமைச்சரையும் பிரதி அமைச்சரையும் விசாரிக்க சொல்லி நீதிமன்றம் தான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இப்பொழுது உத்தரவிட்டிருக்கிறது. ஆனாலும் அதில் ஏதோ ஒரு சுழியோடு இவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். நீதி எப்போதும் சுயாதீனமாக தன்னுடைய கடமைகளை செய்யும் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருந்தாலும் காவல்துறை அவ்வாறு நடந்து கொள்வதில்லை என்பது அண்மை காலம் வரை மிக தெளிவாக நிரூபிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது இந்த விவகாரம் குறித்து விரிவான சில செய்திகளை பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் கிஹான் என்பவர் இப்போது கைது செய்யப்பட போகிறார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த சிலாபம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது போலீசாருக்கு.
ஆராய்ச்சி கட்டுவ பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் ஜெகத் சமந்த என்பவரது வீட்டுக்கு சேதம் விளைவித்தமை தொடர்பாக சிலாபம் நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது அஜித் கிஹான் தனக்கு நாடாளுமன்ற அமர்வு இருப்பதாக குறிப்பிட்டு அவர் முன்னிலையாகவில்லை. நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டதாக அவர் நீதிமன்றத்திலே தெரிவித்திருந்த விடயமும் வெளிப்படுத்தப்பட்டது. அதுபோல எதிர்காலத்தில் தன்னுடைய சட்டத்தரணி நீதிமன்றத்தில் இது பற்றி அறிவிப்பார் என்றும் அண்மையில் அஜித் கிஹான் தெரிவித்திருந்தார். என்றாலும் நீதிமன்ற அமர்வுக்கு வராத காரணத்தால், நீதிமன்றத்தால் அழைப்பாணை அனுப்பப்பட்டு வராத காரணத்தால் இப்பொழுது அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த விடயத்தின் சூடு அடங்கும் முதலே போலி அனுமதி பத்திரங்களை, போலி சான்றிதழ்களை தயாரித்து அது சம்பந்தமாக ஒரு கட்டடத்தை குத்தகைக்கு எடுத்துக்கொள்ள முனைந்தார்கள். இல்லாவிட்டால் அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, கடுவல மாநகர சபை முதல்வரான ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வாக்குமூலங்களை பெற்றுக் கொள்ளுமாறு கல்கிசை நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தேசிய தொழில் நிர்வாகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிர்வாகத்தின் சொத்துக்களை போலி பத்திரம் மூலமாக குத்தகைக்கு இவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்பதுதான் இவர்கள் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு. போலி ஆவணங்களை சமர்ப்பித்து இந்த NWI என்று சொல்லப்படுகின்ற நேஷனல் ஒர்க்கர்ஸ் இன்ஸ்டிடியூட் என்று அழைக்கப்படுகின்ற தேசிய தொழிலாளர் நிர்வாகத்தின் அந்த கட்டடத்தை, 3 மாடி கட்டடத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ள முனைந்தார்கள் என்பதுதான் இவர்கள் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு. இந்த நாளில் நீதிமன்றத்தில், கல்கிசை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையில் ஏற்கனவே இது பற்றிய இழுபறி நிலை, இந்த சொத்துக்களுக்கான உரிமை கோருகின்ற இழுபறி நிலை ஒன்று கடுவலை நீதவான் நீதிமன்றத்தில் இருக்கிறது என்று குறிப்பிட்டு ஆஜரான சட்டத்தரணி இது பற்றிய விடயங்களை கொண்டு வந்திருந்தார். என்றாலும் இப்போது மோசடி தடுப்பு பிரிவுக்கு இந்த விடயம் பாரப்படுத்தப்படுகிறது நீதிமன்றத்தினால். இப்போது அமைச்சர், பிரதி அமைச்சர் மற்றும் NPPயின் மேயர் ஒருவர் இது பற்றிய விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட போகிறார் என்பது மிக முக்கியமாக பல பேரது கவனத்தை ஈர்த்த ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் இந்த விசாரணை முடிவுகளை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வோம். தடை செய்யப்பட்ட இயக்கமான தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு மீண்டும் உயிர் கொடுக்க முனைந்தார்கள் என்ற அடிப்படையில் பல்வேறு காலகட்டங்களில் கைதாகி தடுத்து வைக்கப்பட்டிருந்தோர், அதுபோல கைதாகி அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தாலும் அண்மை காலத்தில் பிணையில் விடுவிக்கப்பட்டோர் ஆகியோர் மொத்தமாக 16 பேருக்கு இப்பொழுது அவர்கள் அத்தனை குற்றங்களிலிருந்தும் விடுவிக்கப்பட்டார்கள் என்ற தீர்ப்பு வழங்கி நீதிமன்றம் விடுதலை அறிவித்தது நேற்றைய நாளில். 1979ஆம் ஆண்டின் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் 27ஆம் பிரிவின் கீழே 28 விதமான வழக்குகள் இவர்கள் மீது தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. தடை செய்யப்பட்டிருந்த பயங்கரவாத இயக்கம் ஒன்றினை மீள கட்டியெழுப்பும் நோக்கத்துடன் அந்த அமைப்பினை விருத்தி செய்தல், ஊக்கப்படுத்துதல், ஒத்துழைப்பு வழங்குதல் குறித்த குற்றங்களை புரிவதற்கு உடந்தை அளித்ததோடு ஒரு பொது நோக்கத்துடன் செயலாற்றுவதற்கும் அதற்கான குற்றத்தை புரிய ஒரு குழுவாக இணைந்து சூழ்ச்சி புரிந்ததன் மூலம் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த 16 தமிழ் இளைஞர்களுக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றம் இவர்கள் மீதான அத்தனை குற்றங்களிலிருந்தும் இவர்களை விடுவித்திருக்கிறது. போலீசார் சுமத்திய அந்த குற்றச்சாட்டுகள் பார்த்தீபன், தூயவன், சார்ல்ஸ், சயந்தன், மனோகரன், உதயசிவம், வசந்தன், ஈழவேந்தன், உமாசுதன், இன்பராஜ், யுவன், சுதாகரன், சீலன், அழகுசிங்கம், இந்திரராஜா மற்றும் சர்மா ஆகிய 16 பேர் மீதும் சுமத்தப்பட்டிருந்தது.
இவர்கள் கடந்த காலங்களில் 2020ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை பல்வேறு காலகட்டங்களில் கைது செய்யப்பட்டவர்களாக இருந்தார்கள். இதில் குறிப்பாக சில இடங்களை கவனியுங்கள். பூநகரி, அக்கராயன்குளம், முகமாலை, சாவகச்சேரி, தச்சன்தோப்பு, செட்டியார் தரைவேலி, யாழ்ப்பாணம், சுண்டுக்குழி, முட்கம்பன், மட்டக்களப்பு, பருத்தித்துறை, வல்லிபுரம் ஆகிய இடங்களில் இவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் இது தொடர்பான விடயங்களில், அதாவது சட்டவிரோதமான விடயங்களில் ஈடுபட்டார்கள் என்று சுமத்தப்பட்டது குற்றச்சாட்டு. இதுபோல இதுவரை கைது செய்யப்படாமல் தேடப்பட்டுக் கொண்டிருக்கிற இலக்கியன் மாஸ்டர், சுடர் ஆகியோரோடு இவர்கள் கூட்டாக சதி செய்ததாகவும் போலீசாரினால் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. என்னாலும் இந்த 28 குற்றச்சாட்டுகளோடு மேலதிகமாக குற்றங்களை புரிவதற்காக 2005ஆம் ஆண்டின் 25ஆம் இலக்க பயங்கரவாதத்துக்கு பணம் வழங்கும் தடை சட்டத்தின் பிரிவோடு சேர்த்து வாசிக்கப்பட வேண்டிய பிரிவின் கீழும் இவர்கள் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. இவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தும் விதமான பல்வேறு சாட்சியங்களும் அதுபோல 58 சாட்சிகளும் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். இந்த குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் கடந்த 2020ஆம் ஆண்டு மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் கைது செய்யப்பட்டு 2 வருடங்கள் தடுப்பு காவலில் இருந்த பிறகு பின்னர் அவர்கள் கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் நேற்றைய நாளில் இவர்கள் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணிகள் KS Rathnavel, Ranitha Gnanaraja, Suranga Bandara, Swathika Ravichandran, Kethini Bakkiyaraja மற்றும் ஒஷான் ஹேரத் ஆகியோர் இந்த விடயங்களில் சில முக்கியமான தகவல்களை நீதிமன்றத்துக்கு வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக குற்றப்பத்திரிகையில் முன்வைக்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகள் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் நியாயாதிக்கத்துக்கு அப்பாற்பட்டது என்றும், இந்த குறித்த குற்றச்சாட்டுகள் அத்தனையும் இவர்கள் கைது செய்யப்பட்ட இடங்களான வடக்கு மாகாணம் அல்லது கிழக்கு மாகாணத்தில் நிறுவப்பட்டுள்ள மேல் நீதிமன்றங்களின் நியாயாதிக்கத்துக்கு உட்பட்ட நீதிமன்றங்களிலேயே தாக்கல் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றும் தங்களுடைய வழக்கு நியாயங்களை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். இருதரப்பு வாதங்களையும் செவிப்படுத்த நீதிமன்றம் அதற்கு பிறகு இந்த 16 பேரின் வழக்குகளையும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமலேயே நேற்று நாளில் இவர்களை சகல குற்றங்களிலிருந்து விடுவித்திருக்கிறது. இப்போது இன்னும் ஒரு நீதிமன்ற விவகாரம் அனுராதபுரம் நீதிமன்றத்தை பற்றியது. கடந்த வெசாக் பௌர்ணமி தினத்தன்று இலங்கையில் இருக்கின்ற அநேகமான சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகளில் பல பேரை தெரிவு செய்து ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே விசேட தினங்களில் விடுவிக்கப்படுவது போல விடுவிக்கப்பட்டிருந்தார். இதிலே விடுவிக்கப்பட்ட 400க்கும் மேற்பட்டவர்களில் 60 பேராவது மோசடியான முறையில் விடுவிக்கப்பட்டார்கள் என்று பின்னர் விசாரணைகளில் தெரிய வந்தது. அது எப்போது தெரிய வந்தது என்று சொன்னால், அனுராதபுரம் சிறைச்சாலையில் வங்கி நிதி நிறுவன மோசடியிலே சம்பந்தப்பட்ட அதுல திலக்ரட்ட என்பவர் போலியான விடுதலை பெற்று வெளியே சென்றிருந்தார் என்று ஆரம்பத்திலேயே சுமத்தப்பட்ட ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு கடந்த வெசாக் பௌர்ணமி தினத்தில் வழங்கப்பட்ட வேளையில் நாடு முழுவதும் பல்வேறு சிறைச்சாலைகளிலிருந்து பல கைதிகள் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். பொதுவாக இந்த ஜனாதிபதி பொது மன்னிப்பானது சில சிறப்பு தினங்களில் வழங்கப்படும் போது, குறிப்பாக வெசாக் பௌர்ணமி தினமாக இருக்கலாம், சித்திரை புத்தாண்டு, தமிழர் சிங்கள புத்தாண்டு, அதுபோல நத்தார் காலம், இப்படியான சில சிறப்பு காலங்களில் விடுவிக்கப்படும் போது சிறு குற்றங்களை புரிந்தோர், அபராதங்களை கட்ட முடியாமல் இருப்போர், நீண்ட காலங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருப்போர் ஆகியோருக்கு இவ்வாறான விடுவிப்புகள் வழங்கப்படுவது. அதுவும் நியாயமான காரணங்களின் அடிப்படையில் முதலில் சிறைச்சாலை அதிகாரிகளால் பரிந்துரைக்கப்பட்டு பின்னர் காவல்துறை மா அதிபர் இல்லாவிட்டால் காவல்துறையின் உயர் அதிகாரிகளிடம் சென்று நீதி அமைச்சிடம் வந்து அதுக்கு பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு வரும். அதுக்கு பிறகுதான் ஜனாதிபதி அந்த பொது மன்னிப்பிலே கையெழுத்திடுவார். எனவே இதற்கிடையில் இந்த போலி விடயம் எவ்வாறு வந்தது என்பது குறித்தெல்லாம் நாங்கள் கடந்த வெசாக் தினத்தில் இந்த விடுவிப்பு இடம்பெற்று ஒரு சில நாட்களுக்கு பிறகு வெளியான சர்ச்சைகளின் போதே நாங்கள் பேசியிருந்தோம். ஜனாதிபதி செயலகம் தங்களுக்கு தெரியாது என்று சொன்னது, நீதி அமைச்சுக்கு தெரியவில்லை, அதுபோல போலீஸ் திணைக்களத்துக்கும் இது பற்றிய தெளிவில்லை. எனவே சிறைச்சாலை சூப்பரிண்டென்டென்ட் என்று சொல்லப்படுற சிறைச்சாலை பொறுப்பதிகாரிகளுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கிறது. இவரது விடுதலை எவ்வாறு நீதி அமைச்சு மற்றும் ஜனாதிபதி செயலகத்தை ஏமாற்றியும் விடப்பட்டது என்று சொல்லி தேடி பார்த்த வேளையில் அது சிறைச்சாலை பொறுப்பதிகாரிகளின் விவகாரமாக அமைந்திருந்தது. அங்கே சிறைச்சாலை பொறுப்பதிகாரிகள் தான் திட்டமிட்டே இவர்களை இல்லாவிட்டால் இவரை போன்றவர்களை வெளியே அனுப்பியிருந்தார்கள் என்ற விடயம் வெளிப்பட்டிருந்தது. இதையடுத்து சிறைச்சாலை அதிகாரிகளின் பதவி பறிபோனது. போலீசாரின் உள்ளக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் அண்மையில் கூட கடந்த மாதம் கூட வெளியான சில ஊடக அறிக்கைகளில் பார்க்கும்போது இந்த அத்துல திலகரட்ன விடுவிக்கப்பட்டது ஏதோ ஒரு விதத்தில் இது சட்டத்துக்கு புறம்பானது அல்ல என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. குறிப்பாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வமான அறிக்கையிலே அத்துல திலகரட்னவுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டமை சட்டத்துக்கு முரணானதோ அரசியல் நோக்கம் கொண்டதோ அல்ல என்ற தெளிவுபடுத்தல் அறிக்கையும் வெளியிடப்பட்டது. ஆனாலும் ஜனாதிபதியின் கையெழுத்தை முறைகேடாக பயன்படுத்தி இருந்தார்கள், ஜனாதிபதி செயலகத்தை ஏமாற்றும் விதமாக நடந்து கொண்டார்கள், ஜனாதிபதிக்கு தெரியாமல் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது என்பதுதான் இவரது விவகாரம். இன்று அனுராதபுரம் நீதிமன்றம் இவரது வழக்கு விசாரணை எடுத்துக்கொண்ட வேளையில் வேறொரு வழக்கிலே இவரை இப்பொழுது கடூழிய சிறை தண்டனை வழங்கி 7 வருட கால சிறை தண்டனை வழங்கியிருக்கிறது அத்துல திலகரட்னவுக்கு. இந்த விவகாரம் குறித்து பார்த்த வேளையில் மருத்துவர் ஒருவரை ஏமாற்றி அவரது கணக்கில் இருந்த 3.5 மில்லியன் 35 லட்சம் ரூபாயை போலி ஆவணங்களை சமர்ப்பித்து வெளியே எடுத்து இவர் அதை பயன்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு. இதை அடுத்து இந்த போலி ஆவணங்கள் உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து உடனடியாகவே இவருக்கு இப்பொழுது 7 வருடகால கடூழிய சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. 2 பிரிவுகளாக பிரித்து 5 வருடகால கடூழிய சிறை தண்டனை ஒரு குற்றத்துக்கு, இன்னும் ஒரு குற்றத்துக்கு 2 வருடகால கடூழிய சிறை தண்டனை. அதுபோல பாதிக்கப்பட்டவருக்கு இவர் 40 லட்சம் ரூபாயை நஷ்டஈடாக வழங்க வேண்டும். அதாவது 35 லட்சம் ரூபாய் இவர் எடுத்த தொகை, அது தவிர மேலதிகமாக 5 லட்சம், எனவே 40 லட்சம் ரூபாயை வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் மேலும் 10 மாத காலம் கடூழிய சிறை தண்டனை இவர் மீது வழங்கப்படும், சுமத்தப்படும் என்று சொல்லி நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இவர் மீது பல்வேறு வழக்குகள் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் இருக்கிறது. அவை அத்தனையும் சேர்த்து பார்த்தால் 50 கோடி ரூபாய்க்கு மேலே இவர் மோசடி செய்திருக்கிறார் என்பது வெளிப்படையான விடயம். எனவே இப்படிப்பட்டவர் தான் சிறைச்சாலையிலிருந்து ஜனாதிபதியின் ஒப்புதல் இல்லாமல், இல்லாவிட்டால் ஜனாதிபதி விடுவிக்கின்ற பொது மன்னிப்பு அரசியல் கைதிகளின் பட்டியலில் இல்லாமல் விடுவிக்கப்பட்டவர் என்பது இங்கே முக்கியமானது. ஏனையவர்களும் இவ்வாறு தேடப்பட்டு பிடிக்கப்பட்டு அவர்கள் மீதான பழைய குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்படுவார்கள் என்று நாங்கள் நம்பியிருப்போம். செம்மணி புதைகுழி அகழ்வு இப்போது இரண்டாம் கட்ட அகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. 45 நாட்கள் இந்த இரண்டாம் கட்ட புதைகுழி அகழ்வுக்கு நீதிமன்ற அனுமதி கிடைத்திருக்கின்ற வேளையில் இந்த நாளில் 20வது நாள் அகழ்வு இடம்பெற்றது. ஏற்கனவே 15 நாட்கள் அகழ்வு இடம்பெற்ற பிறகு ஒரு சிறு இடைவேளை ஒன்று வழங்கப்பட்டு அதற்கு பிறகு மீண்டும் ஆரம்பித்த 5வது நாள். இந்த 5 நாட்களில் மட்டும் 25 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுகின்றன. அவற்றில் 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுகின்றன. இதில் இன்றைய நாளில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1, அதுபோல தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என அடையாளப்படுத்தப்பட்ட 2 மனித புதைகுழிகளிலும் அகழ்வு பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இந்த 20வது நாளில் 2 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதோடு 5 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதில் இதுவரைக்கும் 29 நாட்கள் இந்த செம்மணி புதைகுழி அகழ்வுகள் முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம் என்று 2 கட்டங்களாக நடத்தப்பட்டிருக்கின்றன. இதுவரை மொத்தமாக 81 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதோடு 90 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை இங்கே முக்கியமானது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்த அகழ்வு பணிகளில் ஒரு முக்கியமான திருப்பமாக கடந்த சில தினங்களில் அடையாளம் காணப்பட்ட சில எலும்புக்கூடு தொகுதிகள் முறையான நல்லடக்கம் செய்யப்பட்டதற்கான சான்றுகளை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. அடையாளம் காணப்பட்டுள்ள இந்த முறைமை, அதுபோல சடலங்கள் சவப்பெட்டியில் வைக்கப்பட்டிருந்தமை போன்ற சான்றுகளின் அடிப்படையில் இவை முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்டவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டு மருத்துவ ஆராய்ச்சி விவரங்கள் இந்த நாளில் வெளியிடப்பட்டுள்ளன. இதையடுத்து அந்த பகுதிகள் மீண்டும் மண் போடப்பட்டு மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்றைய நாளில் இந்த அகழ்வு பணிகள் பற்றிய விவரங்களை தருகிறார் சட்டத்தரணி VS Niranjan.
இன்று சித்துப்பாத்தி புதகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் 20ஆம் நாள் யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகளுடன் இன்று புதிதாக 2 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. அத்தோடு ஏற்கனவே 76 மனித ஓட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த நேற்றைய நாளில் இன்று புதிதாக 5 மனித ஓட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக 81 மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு மேலதிகமாக ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த பிரதேசத்தை சுற்றி ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்காக இன்று இந்த இடங்கள் துப்புரவு பணிகள் ஈடுபட்டதை நாங்கள் அவதானித்தோம். தொடர்ந்து இந்த அகழ்வு பணி நாளை 22ஆம் கட்டத்தின் 21ஆம் நாள் நடைபெற இருக்கின்றது. அதே நேரம் முக்கியமாக இரண்டாவது சைட்டாக காணப்பட்ட புதகுழியில் ஒரு சட்ட ரீதியான போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட உடல் ஒன்று அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக அது பாதுகாப்பாக மூடப்பட்டதும் இன்று நடைபெற்றது. நாளை தொடர்ந்து அகழ்வு பணி நடைபெறும். இந்த சிறு குழந்தையின் உடலம் நேற்று பிற்பகல் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அதோடு ஃபீடிங் போட், அந்த பால் ஊட்டும் அந்த போத்திலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டு சான்று பொருளாக நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
முறையாக புதைக்கப்பட்ட அந்த சடலம் வந்து எத்தனை காலப்பகுதியில் புதைக்கப்பட்டது?
அது ஆய்வுகளின் பிற்பாடு தான் அது சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் நாங்கள் அதை அகழ்ந்தெடுக்க இல்லை. அது நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட உடல் என்பதை சட்ட வைத்திய அதிகாரிகள் நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு வந்தபடியினால் அது உரிய முறையில் பாதுகாக்கப்பட்டு மூடப்பட்டது.
அண்மையில் தெஹிவளையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் பற்றி எங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதில் சம்பந்தப்பட்ட துப்பாக்கிதாரி என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற ஒருவர் இன்றைய நாளில் அதிரடிப்படையின் துப்பாக்கிச் சூட்டில் பலியானதாக இன்று அதிகாலை வேளையில் அறிவிக்கப்பட்டது. பஸ் அசித்த என்று சொல்லப்படுபவர் மீது அண்மையில் துப்பாக்கிச் சூட்டை நடத்துகிறவர் தெஹிவளை சந்திக்கு அருகே, இல்லாவிட்டால் தெஹிவளை தொடருந்து நிலையத்துக்கு அருகே அவர் இன்றைய நாளில் ககத்துடுவ பகுதியில் அதிரடிப்படையினரோடு இடம்பெற்ற மோதலின் போது சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று அறிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்னும் ஒரு மரணம் இன்றைய நாளில் திடுக்கிட வைத்திருந்த ஒரு சம்பவமாக அமைந்திருக்கிறது. கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த 65 வயதான ஒருவர், 4 பிள்ளைகளின் தந்தையார், இன்றைய நாளில் சிறைச்சாலையிலே மரணம் அடைந்திருக்கிறார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் அவர். 65 வயதுடைய ரத்தினம் ராயு என்று அழைக்கப்படுகின்ற இவர் அண்மையில் தன்னுடைய மகளை தாக்கினார் என்ற அடிப்படையில் குடும்ப வன்முறை காரணமாக போலீசில் முறையிடப்பட்டு பின்னர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். ஆனால் தடுப்பு காவலில் இருக்கும் போதே இவர் இறந்ததை அடுத்து உடனடியாக இன்றைய நாளில் நீதவான் அங்கே சென்று இந்த மரண விசாரணைகளை நடத்தியிருக்கின்றார். போலீசார் தொடர்ந்து விசாரணைகளில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை நீதவான் உடற்கூற்று பரிசோதனைக்கு பிறகு அந்த சடலத்தை உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறு குறிப்பிடுகிறார், குடும்பத்தினரிடம் ஒப்படைக்குமாறு குறிப்பிடுகிறார். இறுதியாக ஒரு வெளிநாட்டு செய்தி. தாய்லாந்து கம்போடிய யுத்தம் திடீரென்று ஆரம்பித்திருக்கிறது. எல்லை பகுதியில் பெரும் பதற்றம் நிலவுகிறது. திடீரென்று தாய்லாந்து கம்போடியா மீது தாக்குதல்களை நடத்தியது. அந்த எல்லை அருகே இருக்கின்ற 8 மாவட்டங்களிலும் இப்பொழுது இராணுவ உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மார்ஷல் லோ. சமாதான முயற்சிகளுக்கு சர்வதேச நாடுகள் அழுத்தத்தை கொடுத்து வரும் நிலையில் தாய்லாந்து கம்போடியாவோடு இப்போதைக்கு யுத்த நிறுத்தம் கிடையாது, சமாதானம் செய்யப்போவதில்லை என்று அறிவித்திருக்கிறது. இதுவரை நடத்தப்பட்ட எல்லைப்புற தாக்குதல்களில் 12 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த யுத்தத்தின் பின்னணி என்ன? தாய்லாந்தும் கம்போடியாவும் திடீரென்று ஏன் இந்த யுத்தத்துக்கு முஷ்டி போட்டுக்கொண்டு இறங்கி இருக்கின்றன? இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பழைய பின்னணிகள் என்ன? இது பற்றிய விவரங்களை ஆராயும் போது சில சுவாரஸ்யமான விடயங்களும் இந்த போர் பெரிய அளவில் வெடிக்கலாம் என்ற பயத்தை உருவாக்கக்கூடிய விவரங்களும் வெளியாகி இருக்கின்றன. வளைகுடா யுத்தத்தின் மீது இல்லாவிட்டால் வளைகுடா பகுதியில் ஏதாவது யுத்தம் இடம்பெற்றால் நாங்கள் பதறுகிறோம், காரணம் பொருளாதாரத்தை அது பாதிக்கக்கூடியது என்று. தாய்லாந்து கம்போடிய யுத்தம் மூலமாக ஏனைய நாடுகளுக்கு, குறிப்பாக இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளுக்கு பாதிப்பு ஏதாவது இருக்கிறதா? விவரமாக நாளைய தினம் ஒரு தனி காணொலி ஒன்றை அதை பற்றி கொண்டு வருகிறேன். இன்றைய நாளின் செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் வினாக்கள் இருந்தால் அவை பற்றி அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு இருக்கிறேன். தொடர்வோம். மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம்.